வணக்கம் திருச்சியின் சிறந்த பெண்களே. இன்னைக்கு உள்ள டாபிக் வந்து Non-Vegஐ மிஞ்சும் Veg சமையல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அதில் நான்வெஜ் செஞ்சு மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல்லாம் எப்படி செஞ்சோமோ அது எப்படி பிடிக்குமோ அதே அளவுக்கு அதே டேஸ்ட்டோட வெஜிடேரியனில் நம்ம இப்போ வந்து காலிஃப்ளவர் 65ம் காலிஃப்ளவர் கிரேவியும். அதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதில் நான் பாதி 65 எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் சொல்கிறேன். ஒரு கிண்ணம் பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு என்ன செய்யணும், தேவையான பொருட்கள் வந்து 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கருவேப்பிலை, மல்லி. இங்கே இதில் வந்து தேங்காய், கசகசா, இஞ்சி, பூண்டு, சோம்பு இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சி நான் வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது தாளிப்புக்கு பட்டை, ஏலக்காய் 2, பூவு, இது பிரிஞ்சி இலை நான் 2 எடுத்திருக்கேன். டிவி ஒரு இதில் சொன்னாங்க, பிரிஞ்சி இலையை நம்ம கையால் ஒடிக்கக்கூடாதான், நம்ம ஒடிச்சு போடலாம் கூடாதான். ஒன்று சின்னதாக இருந்தால் முழுசாக போட்டுக்கலாமா, இல்லைன்னா கட் பண்ணி தான் போடணுமா. அப்போ தான் அந்த இதில் இதழில் வந்து நரம்புல ஏதோ ஒரு சத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் நம்ம சின்னதாக இருக்கிறதுனால நான் 2 எடுத்திருக்கேன். சோம்பு தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய போகிறோம், இதெல்லாம் தாளிக்க போகிறோம். நான் எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த பட்டை இதெல்லாம் போட்டேன். தூள் வந்து சோம்பு தூள் போட்டேன். இப்போ வெங்காயத்தை நல்லா சரி இது மாதிரி விடணும். கொஞ்சம் நைஸாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. இல்லை கருவேப்பிலை போடுறோம். தக்காளியை போட்டு இப்போ வதக்கிட்டு இருக்கோம். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கும் அதுக்குள்ளே நாம் இதில் எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள், மல்லித்தூள். நான் இதை சொல்ல மறந்துட்டேன். அதுக்கு சொல்ல மசாலாவுக்குள்ளது மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள். இப்போ இந்த காலிஃப்ளவர் கிரேவிக்கு உள்ள உப்பு இதில் போட்டுக்கிட்டோம். இப்போ இந்த மசாலா வதக்கிட்டு இருக்கப்ப இதெல்லாம் உங்களுக்கு இப்போவே தெரியும், அந்த கலரிஷ் நல்லா வந்திருக்கும் பாருங்க. இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய், சோம்பு, கசகசா, இஞ்சி, பூண்டு இந்த மசாலாவை வந்து போட்டு இதில் வதக்குறோம். நல்லா வதக்கிட்டு அதில் இந்த மசாலா லைட்டாக மசாலா வாசம் போனால் போதும். மல்லித்தூள் இதில். இப்போ அந்த பட்டாணியை போட்டுடுறோம். அதில் பட்டாணியை போட்டுறோம். பட்டாணியை போட்டு ஃப்ளேவர் நல்லா வருதுங்க. இப்போ பட்டாணி போடுறோம். காலிஃப்ளவரை நான் ஆல்ரெடி அதில் போட்டு வச்சுருக்கேன். காலிஃப்ளவரையும் நான் அதில் போட்டுட்டேன். இந்த மசாலா இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும். ஏன்னா மசாலா இதுலேயே வந்து காலிஃப்ளவர் ரொம்ப உடஞ்சிரும். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். தேங்காய் வச்சுருந்ததில் அந்த தண்ணியை கொஞ்சம் கழுவி விட்டுறேன். இவ்வளோ தான் போதும். மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். பிரியப்பட்டாங்கன்னா கரம் மசாலா போட்டுக்கோங்க. புதினா போட்டுக்கலாம். புதினா போட்டாலும் நல்லாயிருக்கும். இதுவே நல்ல ஃப்ளேவரோட நல்லா இருக்கும். மல்லித்தழை கடைசியில் தான் போடணும். அவ்வளோதாங்க இது. இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிட்டோம்னா அது எப்படி ரெடி ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ காலிஃப்ளவர் நல்லா கொதிச்சுட்ருக்கு. காலிஃப்ளவரை ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா மசாலா ரெடி ஆயிரும். தலை தலைன்னு வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும்னா சாதம், சாம்பார், ரசம் அதுக்கெல்லாம் தயிருக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஃப்ரை பண்ணுற மாதிரி நல்லா கிரேவியாக இருந்துச்சுன்னா இது ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம இதை மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம காலிஃப்ளவர் 65க்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நான் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே பெசரி ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். காலிஃப்ளவர் 65 சூப்பராக வந்திருக்கு. காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. நம்ம காலிஃப்ளவர் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம்.
Gerak, bisa apa?
இந்த காலிஃப்ளவர் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக காலிஃப்ளவர் கிரேவி ரெடியாக இருக்குது. இப்போ மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடான சுவையான காலிஃப்ளவர் இந்த பாருங்கள். ஒரு காலிஃப்ளவர் கூட உடையில பாருங்கள். ஒரு காலிஃப்ளவர் எல்லாமே முழுசாக இருக்குது பாருங்கள். காலிஃப்ளவர் நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். Non-Vegக்கு ஈக்குவலான சைவத்தில் சூப்பரான ரெசிபிஸ் ரெடியாக இருக்குது. காலிஃப்ளவர் பட்டாணி மசாலாவும் காலிஃப்ளவர் 65யும். நன்றி தோழிகளே.